கூத்து வேணாம், ஒண்ணு வேணாம்,
எந்த பப்பன வச்சு அடிக்க சும்மா வந்து நிக்கிறான். எப்படியா பையன் அம்மா தாலிங்களா இருக்கும்.
கல்யாணமே இப்பதான் முடிஞ்சது, திடீர் கல்யாணங்க. அதனால தான் பத்திரிக்கை வைக்க முடியல.
சரி,
ஆடி மாசம் 31ஆம் தேதி கல்யாணங்க.
ஆடி மாசம்
31ஆம் தேதி கல்யாணம்,
31.
1ஆம் தேதி உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கடைசி முகூர்த்தம்.
கடைசி முகூர்த்தம்.
மறுநாள் பார்த்தா ஆடி மாசம் வந்து சரி பொண்ணு ஆத்தா விட்டுக்கிட்டு விட்டானுங்க பாய்ங்க.
அடே. போச்சு.
Silent silent.
சைலன் அண்ணா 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 பேசாதீங்கண்ணா, அமைதியா இருங்கண்ணா. என்னண்ணா ஒரு மனுஷன் நாய் மாரி கத்துறாப்ல.
நாய் மாதிரி கத்துறாப்புல பேசி நிக்கிறீங்களம்மா. துட்டு வேற வாங்கிட்டேன். 10 ரூபாய் கொடுத்தாலே 10 அடி, 10 ரூபாய் கொடுத்தாலே 10 அடி அடிப்பா.
பார்த்தா உனக்கு குடுக்கல வயிற்று அடிக்கிறானா.
20 ரூபாய் அது.
உக்காருங்க.
ஆடி 31 முகூர்த்த நாள் கல்யாணம் முடிஞ்சிச்சு.
கல்யாணம் முடிஞ்சு வச்சு மறுநாள் பார்த்து, மறுநாள் பார்த்தா பொண்ணு ஆத்தா விட்டுக்கிட்டு விட்டானுங்க.
கோயில் வந்து ஆடி 1. சரியா போச்சு கல்யாணம்.
படுபாய்ங்க கரண்ட் குடுக்குற வேறு கொடுத்து பீஸ்காரர் பிடிக்க விட்டானுங்க ஐயா.
ஒரே நாள் தான் முதலிரவு இல்ல.
நடக்கல.
ஐயோ பாவண்டா நீ.
பொண்ணு ஆத்தா விட்டுக்கிட்டு விட்டாங்க.
ஆ ம் ஆ சரி, முடியல.
என்னை மட்டும் தனியா விட்டு விட்டாங்க. நான் ஒரு 2 நாள் பொறுத்து பார்த்தேன், 5 நாள் பொறுத்து பார்த்தேன், 10 நாள் பொறுத்து பார்த்தேன். அதுக்கு மேல என்னால டம் கட்ட முடியல. என் பொண்டாட்டி பகலா நேரம் கிளம்பி என் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு ஐயா.
பொண்டாட்டி முகத்தை பார்க்காம இருக்க முடியல.
ஆமா ஆமா, மாமியார் வீட்டுக்கு போறேன்.
நேரம் மாமியார் வீட்டுக்கு போயிட்டேன். சரி.
பஸ் விட்டு இறங்கி போறோம் இல்லையோ, இந்த விஷயத்தை யாரோ போய் சொல்லிட்டு எங்க மாமியார் என்ன உன் மறுப்புல வராரு அப்படின்னு.
ஆ ஆ
எங்க மாமியார் கையை முடிச்சுக்கிறாங்க, காலை முடிச்சுக்கிறாங்க.
ஏண்டா ஏச்சா கை காலையா முடிக்கிறாங்க?
வலிப்பு என்ன புது மறுப்புல வந்துட்டாரு, கைக்கும் வரல காலும் வரல.
அடே கையை ஓல கால ஓடலையே. ஆ
கொம்பு தடி முள்ளு வாசி முடியாதே நிக்கிறாங்க. வந்த உடனே வா மறுப்புல எப்போ வந்து ஏதோ வந்த, என்ன விஷயம் ஏது விஷயம், என்ன சாப்பிட்ற, பால் சாப்பிடுறியா, கீழ் சாப்பிடுறியா, கால் சாப்பிடுறியா, கீழ் சாப்பிடுறியா, கலர் சாப்பிடுறியா, கிளர் சாப்பிடுறியா, சோடா சாப்பிடுறியா, கீரை சாப்பிடுறியா?
ஏய் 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 காப்பி நானா கீப்பி நானா
காபிக்கு சக்கரை தேர்க்கி
சோடா கிடா
சோடாவுக்கு சக்கரை தேர்க்கீடா, கலருக்கு சக்கரை தேர்க்கிலரு, அதுக்கு சக்கரை தேர்க்குது.
கலரு கலரு தோசை கேச. சரி விட்டு தோழி. ஆ கேட்குறாங்க.
இது சாப்பிடுறியா அது சாப்பிடுறியா? நாங்க நான் இதெல்லாம் சாப்பிட்டுக்கு வந்தேன். நான் யாரை பார்க்க வந்தேன்?
பொண்டாட்டி பார்க்க வந்துக்கிறேன்.
நம்ம பொண்டாட்டி பார்க்க வந்தேன்.
நம்ம பொண்டாட்டி என்ன உனக்கு
ஏங்க ஒரு பேச்சுக்கு சொல்லிக்கல, நம்ம வீடு நல்லா இருக்குதா, நம்ம ஆடு மாடெல்லாம் நல்லா இருக்குதான்னு கேட்கறதில்ல.
ஏய், எதில் வேணாலும் கூட்டணி வைக்கலாம், பொண்டாட்டி விஷயத்துல மட்டும் கூட்டணி வைக்கக்கூடாது, குடும்பம் கட்டு போடும்.
அதானே சரி பொண்டாட்டி பார்க்க வந்தோம்.
ஆ
வந்துட்டு வீடு ஃபுல்லா தேடி பார்க்கறேன், முன்னாடி ஆளை காணுங்க.
காணா
வெக்கத்து விட்டு போய் மாமியார் முன்னாடி எங்கன்னு கேட்டேன்.
கேட்டேன்.
அவ கூலி வேலைக்கு போயிடா களை பறிக்க அப்படின்ட்டாங்க ஐயா.
சரி, கூலி வேலைக்கா? ஏண்டா கல்யாணம் ஆகி வீட்டில் இருந்தாச்சும் பரவாயில்ல, இங்க வந்து ஆத்தா வீட்டுக்கு போய் வேலைக்கு தான் போதா?
ஆமா ஏங்க வீட்டுல இருந்தா 10 ரூபாய் யார் கொடுப்பாங்க?
சரி.
வேலைக்கு போயிட்டாங்க.
ஆ
என்னடா இது தாலி கட்டின நேரமே சரியில்லை, பொண்டாட்டியை பார்க்கல, நீங்க வந்தா வீட்டுல இருக்கக்கூடாதா, இவன் ஏன் களை பறிக்க போனா? சரி களை பறிச்சுட்டு எப்படி வீட்டுக்கு தானே வரணும், இருந்து பார்த்துட்டு போலான்னு வீட்டுல இருந்தாங்க.
ஆமா. சரி.
எங்க மாமியார் என்ன பண்ணாங்க, புது மறுப்புல வந்துக்கிறாரு, எதனா ஒரு பலகாரம் செஞ்சு கொடுப்பேன்ட்டு ஒரு பலகாரம் ஒண்ணு செஞ்சு தந்தாங்க.
ஆ ஏண்டா புது மறுப்பு இல்லைன்னா மாமியாருக்கு இந்த வீட்டுக்கு அனுப்பாங்களா?
ஆமாங்க, அந்த பலகாரம் பேர் கேட்கலையா, சிமிலியா.
ஆ என்ன பலகாரமா?
சிமிலி சிமிலி.
என்னடா புது பலகாரமாக்குது?
அந்த பலகாரம் எப்படி?
லட்டு கேள்விப்பட்டுக்கிறேன், ஜாங்கிரி கேள்விப்பட்டுக்கிறேன், மைசூர் பாக் கேள்விப்பட்டுக்கிறேன், பாதுஷா
ஆமா, வாயில பாதுஷா கேள்விப்பட்டுக்கிறேன்,
ஏய் பாதுஷா பாதுஷா
கேள்விப்பட்டுக்கிறேன், பால் கோவா கேள்விப்பட்டுக்கிறேன்.
பாதுஷா, மைசூர் பாக்கு.
ஏய் அதெல்லாம் கூட பார்த்துக்கிறேன்டா. இது என்ன புது பலகாரமாக்குது? எப்படி செய்யுது இதை?
இந்த பலகாரம் எப்படி செய்வாங்கன்னா, செவரடா எள்ளு வெள்ளம் இது மூணு ஒண்ணா போட்டு உரல இடிச்சு உருண்டை குச்சி கரையால ஏத்தாந்து வச்சாங்க.
செய்முறை எப்படி? வச்சு
பாக்கிறதுக்கே கரையால இருந்து ஆனா இந்த பலகாரம் நான் நல்லா இருக்கும் கொஞ்சம் எடுத்துக்கின்னு எனக்கு போதும் மாமியாரே நீ எடுத்து விடு அப்படின்ட்டேன்.
இருந்து வியாபாரம் திருநாளம்.
ஏன்னா அதிகமா எடுத்து சாப்பிட்டா மறுப்புள்ள பெருத்து நீ சொல்றோம்னு நினைப்பாங்க.
கண்டிப்பா.
அதனால கொஞ்சோண்டு எடுத்துட்டு எனக்கு போதும் மாமியார் எடுத்து விட்டுட்டேன். எங்க மாமியார் அந்த பலகாரத்தை உள்ள எடுத்து போயிட்டாங்க.
சரி, எடுத்து போயிட்டாங்க.
அவங்க போன பிறகு சாப்பிட்டு பார்த்தா அந்த பலகாரம் அவ்வளவு வெள்ள மாட்டேங்குதுடா.
அவ்வளோ தித்திப்பு, அவ்வளோ சுவை,
வெள்ளம் போட்டு வச்சாங்கல்ல, அதனால வெள்ள மாட்டேங்குது.
வெல்ல மாட்டோம். ஏய்
வெள்ளம் போட்டு வச்சதுனால அது வெள்ள மாட்டேங்குது.
வெள்ளம் இல்லடா, வெள்ளம்டா, வெள்ளம்.
அதாங்க வெள்ளம் போட்டு வச்சதுனால வெள்ள மாட்டேங்குது.
ஏங்க புரியலையா?
என்ன முட்டாளாகிறோம் புரியலையா?
வெள்ளம் போட்டு இடிச்சதுனால வெள்ளம் மாட்டேங்குதான்.
ஆடடா தப்பு பட்டுமே, இவனை இனிப்பாக்குதே இன்னும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கா விட்டுமே. சரி யார் மாமியார் தானே, மறுபடியும் போய் கேட்கலான்னு பார்த்தா பெருத்து நீ துண்டு நினைப்பாங்க.
போட்டுமே. கண்டிப்பா.
அதனால கேட்காத கம்மியா விட்டுங்க. ராத்திரி மணி 8 ஆச்சு. என் பொண்டாட்டி வரவே இல்ல.
ஆ ஆ 8 மணி ஆகி வரல, வேலைக்கு போன வரல.
வரல. என்ன விஷயம்? எங்க மாமியாரை கேட்டா அவர் ராத்திரில லைட் போட்டுக்கின்னு வேலை செய்யறாளா
சரியா போச்சு.
நைட் டியூட்டிடா.
என்ன?
ஏன்டா நைட் டியூட்டி அது லைட் போட்டு வேலை செய்யுதுடா?
அதாங்க இந்த அரைப்பத்துக்கு கழுத்து போட்டுல கட்டடிப்பாங்க இல்லையா, பகல்ல வெயில் ஆகுது, அதனால ராத்திரில லைட் போட்டு கட்டடிக்கிறாங்க பொழுது அந்த வேலைக்கு போயிட்டு இருக்கிறான்.
ஆமா. சரி,
என்னடா கடவுளே, களப்பறிக்கு போனாங்க கம்முன்னு வீட்டு வரக்கூடாதா, இவன் ஏன் அரைப்பறக்கு போனான்? சரி எப்படியா இருந்தாலும் பொண்டாட்டி பார்த்துட்டு தான் போனோம் அப்படின்னு வீட்டுல இருந்தாங்க.
பாத்துட்டு போன முடிவோடுக்கிறேன்.
ஆமா ஆமா, எத்தனை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு வீட்டுல இருந்தேன்.
பரவாயில்ல.
எங்க மாமியார் சாப்பாடு போட்டாங்க, நல்லா திருப்தியா சாப்பிட்டாங்க.
சரி, சாப்பிட்டேன்.
பாய போட்டாங்க, நானும் என் மாமியார் படுத்துக்கணும்.
டேய் ஏய் நீயா
மாமியார் மாமனார் பத்துனாங்க.
எங்க மாமியார் தனி பாயில படுத்துக்கினாங்க, நான் தனி படுத்துக்கணுங்க.
இப்படி சொல்ற? எங்க மாமியார் மேல பார்த்து
எல்லாத்தையும் விளக்குவாங்கடா அவருக்கு.
விலைக்கு சொல்றா.
நல்லா படுத்து தூங்கினாங்க. ராத்திரி 12 மணி ஆச்சு.
ஆச்சு,
என் பொண்டாட்டி ஞாபகம் போயிடுச்சு.
போயிடுச்சு.
இந்த பலகாரத்து மேல ஞாபகத்தை சேர்த்து அந்நேரத்துக்கு.
அட்டட்டா சிமிலி பலகாரத்து வேலை
அப்போ அவ இனிப்பா இருந்தே கொஞ்சம் தானே எடுத்துக்கணும், மறுபடியும் போய் கேட்டா பெருத்தி நீ துண்டு நினைப்பாங்க. அதனால என்ன பண்ண, இந்த பலகாரத்தை எப்படியும் உரல்ல தானே கொட்டி வச்சிருப்பாங்க.
வச்சிருப்பாங்க.
அங்க போனா உரல கைவாது விட்டுருப்பாங்க, மிச்சம் மிச்சத்தை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நேரா அந்த உரலாண்ட போனா கரலு மாத்தி சது உரலாண்ட கட்டி வச்சுக்கிறாங்க.
ஆமா. போனா ஆட போயா.
அது அங்க கட்டுற வழங்கும் போது எனக்கு தெரியாதுங்க.
சரி,
நான் பலகாரத்து மேல ஆசை எடுத்துட்டு போன வேகத்துல என்ன பண்ணேன், கருள் மாத்தி ஓரமா கட்டிட்டு உரல பார்த்தா ஈ எறும்பு அப்படியே முச்சிக்கிட்டு அந்த பலகாரத்துக்கு மொத்தத்தையும் ஓட்டிட்டு கை
மொச்சிக்கு இருக்குது பலகாரத்துக்கு. அதான் வெள்ள மாட்டேங்குது.
விட்டு ரெண்டு தோய் தோயவன எடுத்து நக்கி பார்த்தேன்.
போயவன
இன்னும் ரெண்டு இனிப்பு அதிகமாகி போச்சு.
போடுறா, மாட்டப்படாதானு உள்ள வரல தலைவிட்ட.
இதுக்கு மேல கையில வாட்டப்படாதான்னு விட்டா தலையா டமால் உரல் உரல் உள்ள தலையை விட்டு என் டவுட்டு ரெண்டு திருப்பி திருப்பி தலையை வெளியே தலை வெளியே வரல.
ஐயோ
உரலுக்கு மேல இந்த கழுவோடு அதுல போய் மாட்டிக்கினா ரொம்ப நேரமா போராடி பார்த்தா தலை வெளியே வரமே தெரிஞ்சுக்க.
சரியா போச்சு. வர மாதிரி தெரியல.
உரல்ல தலை மாட்டம் நாலு கால் பாசல இப்படியே நின்னுக்கிறேன்.
நீ
வெடிகால மணி 5 ஆச்சு.
அஞ்சாச்சு.
எங்க மாமியார் விறுவிறு எழுதி வந்தாங்க, மூச்சு கைவினாங்க, சாணி போட்டாங்க,
டேய், சாணி தேய்ச்சாங்க.
சாணி தேய்ச்சாங்கடா.
சாணி தெளிச்சாங்க, பால் கறக்கிறதுக்கு கண்ணூட்டி அவுத்து விட்டாங்க.
போச்சு போயேன்.
இந்த உரலாண்ட கரல் மாடு கடுத்து வாங்கும் போது எனக்கு தெரியாத, மாட்டை ஓரமா கட்டி உரலாண்ட தலை மாட்டும் இப்படி நின்று
நின்னுந்தியா?
ஐயோ
மாடுதான் நிக்குது தெரியாத, நான் தான் குத்திக்கிறேன் தெரியாத, கண்ணு குட்டி நேரா வந்து என் பின்னால இடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம், சரி.
ஐயோ மாமியார கண்ணு வந்து பின்னால இடிக்குது, ஈஸ்து கட்டுன்னு சொல்லலான்னு பார்த்தா புது மறுப்புள்ளியாச்சு
பேரு சொல்றேன் சேகா.
அசிங்கமா போடும்.
அவமானமா போடுமே அப்படின்னு வாயை திறக்கவே இல்லை.
ம், இட்டுக்கோ.
இந்த கண்ணுக்குட்டி இட்டிக்கு இட்டிக்கா எனக்கு ஒரு மாதிரி ஆகுது.
ஏய், என்னய்யா?
நல்லா கண்ணுக்குட்டி இடிச்சுது. என் மாமியார் சொம்புல தண்ணி எடுத்தாங்க. கண்ணுக்குட்டி ஓரமா கட்டிட்டு அவங்க கீழே உட்காந்து தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பால் கறக்கிற வழக்கம். கழுவி கட்டு.
ஆமா, தண்ணி அடிச்சுட்டு கீழே உட்காந்து தடவ
ஏன்னா பசு படம் கட்டினாங்களா? அந்த ஞாபகத்துக்காக வந்துட்டாங்க.
ஆமா ஆமா, தண்ணி அடிச்சுட்டு கீழே உட்காந்து தடவ ஆரம்பிச்சிட்டாங்க. தடி பார்த்துட்டு லபாதிபான்னு கத்துறாங்க. எங்க மாமனார் வீட்டுல இருந்து ஓடியாந்தாரு. முன்னாடி பாவி பால் கறக்கலான்னு வந்தேன், பின்னாடி லபாதிபான்னு அடிச்சுக்கிறேன் அப்படின்னு எங்க மாமனார் கேட்க, எங்க மாமியாரு ஐயோ அனுப்பிடும் பால் கறக்கலான்னு வருவேன், வந்து தடவி பார்த்தா மாட்டுக்கு 4 காம்பு இருக்கும்.
ம், கேட்கும். வருவேன். இருக்கும்.
இப்ப பார்த்தா
ஒரு ஏய், ஏண்டா ஏண்டா காலத்தை வந்தாலும் கேட்டேன். நீ களவாடு தலைமுறை கல்யாணம் கேட்டேன்.
அதுக்கப்புறம் தான் வாய் தந்து நான் தான் உன் மறுப்புல சொன்னேன். உரல் வச்சு வெளியே விட்டாங்க.
சொன்னேன்.
நீ எப்படா பொண்ணு அனுப்புடா பாயிட்டு நேரம் அங்கிருந்து தான் வரேன்.
இஷ்டம் விட்டாங்க. இங்க வர.
போடா நவுத்துடா. அட்ரா உங்க அம்மா தாலி அட்ரா, உங்க அம்மா தாலி அட்ரா. போச்சுடா.
வாடா பூச்சிக்கார வாடா.
சாமா சாமா அடி வாங்கி போச்சு. வேற யாரா பாய்?
ஏய் ஏய், நீ பாருங்க பாருடா.
ஐயோ ஒருத்த கழுத்து போட்டுல கட்டடிக்கிற மாதிரி அடிக்கிறான். ஒரு நேரமா உங்க அம்மா பலாரு கொடுக்குறேன்.
யாரா யாரா யாரா?
நான் யாரா? நான் யாரா? This is உங்க அம்மா கெவுரு வடை, உங்க அம்மா பொறி உண்டை.
யார் சொல்ற?
மாணவர் எருமாட்டுக்கு மூச்சு வாங்குற மாதிரி வாங்க. என்னத்துக்கு அது மாதிரி அடிக்கிறான்?
பெருமாடு
யார் எருமாடு? அவரோட எருமாடு.
ஏய், இது எந்த இடம்?
ஓய், நாடக மேடை. ஏங்க நாடக மேடைங்க.
அரசபை.
என்னவோ நேரம் தெரியலன்னு நினைக்கிறேன்.
இங்கு வரும்போது அடக்கம் தேவை.
அடக்கம் அமராய் உயிக்கு வரகாத்துகள் அன்றாயிரம் கீக்கும்.
கீச்சோ.
அம்மா கீதி அம்மா.
வந்துதா?
இல்ல நெண்டுது.
ரெண்டு
ஏய்,
சைல சைல சைல.
உங்க அச்சா இல்ல, இப்ப என்ன அடிக்க சொல்லு.
யாரா?
இப்ப என்ன அடிக்க சொல்லு.
ஏய்,
ஏன் உன்னை அடிக்க மாட்டாரா?
என்ன அடிக்க சொல்லு. அடிக்க முடியாது.
ஏன்
அடி, நீ அடிப்பா. அடி
என்ன எவ்வளவு பெரிய ஆளுன்னா நீங்க இவன் லைட் இருக்குது.
அடி அடி.
என்னடா கேட்டு வாங்குற கம்யூனிட்டியா?
அடி அட்ரா. ஏய் அட்ரா அட்ரா.
ஏன்
ஓ அடி சொன்னா அடி சொன்ன.
அட்ரா பாய் அட்ரா.
ஏய் என்னடா என்ன ஆம்பளை என்ன என்னடா
ஏய் அட உங்க அம்மா தாலியா இருக்கா, அவங்க தானே அடி இருக்கான். ஏடா ஏடா பூக்குனாதான் ஆவல உனக்கு.
ஓட்ட சொல்லிட்டா போண்டி.
இச்சி கும்பலா ரசம் வச்சு சாப்பிடுங்க.
ஏய் சே ஏய், எனக்கு முன்ன வர வேண்டிய ஏன்டா அவனுக்கு காலத்தாமதம்?
ஆ ஆ யாரை கேக்குறீங்க? என்ன கேக்குறியா?
உன்னதா உன்ன ஆ நானா
அவனு கேக்குறியா? என்னையா? Sit down please. Sit down, sit down. Get in the taxi. ஏய்
வீடால துணி மாட்டிக்குது.
வீடா இல்லடா, சட்டி உள்ள போறதுக்கு மேல போட்டு வந்துக்கிறேன். நான் பாய்ங்க
போசு வலியா?
யாரு?
அட உன் போசு வலியா?
அறுபதா இல்லையா? பாக்குற என்ன சொல்லுவாங்க? ரோஜா கம்பெனி வெளில வச்சுக்கார பாரு, சட்டி மேல போட்டு வந்துக்கிறேன்.
மேல போ.
ஏன் சௌகரியம், ஏன் சௌகரியம்?
ஆ ஆ
ஜட்டி உள்ள போடு மேல போடு போடா உள்ள வரும்டா.
உன்னை கேட்க மாட்டாங்க, எங்களுக்கு தான் கேட்பாங்க.
ஏச்சா
அறுபதா இல்லையா? வயிற்றுக்கு சோத்துட்டியா பீ துட்டியா?
ஏய் சோதல
நாங்களாம் சட்டி உள்ள போட்டுல ஏன் போடு மேல? அது கலர் எடுத்துக்கிறான், பிளாக் பிளாக்.
வர்ற கொத்தா.
ஆனா அந்த பூ போட்டு கட்டினா
பூ போட்ட சட்டியில பூம சட்டிகள், ஆண்கள் அணிந்து மகிழ பூம சட்டிகள் வாங்கி விட்டீர்களா?
ஆமா
நான் வாங்கி விட்டேன், நீங்கள் வாங்கி விட்டீர்களா?
காலி பண்ணிட்டாரே.
ஒன்னு வாயில போட்டுக்கினாண்டா, ஆப்ப ஆப்ப லைட் வாயில போட்டுக்கினாண்டா.
போச்சு.
போனால் போகட்டும் போடா.
இந்த உலகத்தில் உனை போல் உண்டாத்தீனி யாரடா?
நான் தம்பி கேட்டேன்
ஓ அடிக்கிறாரு.
காத்து வரல தொப்பி கட்டின, தொப்பி கட்டின.
காய்ச்சி வரலையா? கைட்டீங்களா தப்பி
அடியா ஏன் மூசி கிடக்குற?
தமிழ்நாட்டி. ஏய் உனக்கு என்ன காலத்தாமதா?
உங்களை பார்க்கலாம் தான் ஓடி ஓடி வந்தேன்.
சரி
வர வழியில ஒரு அழகான வஞ்சி,
சைலண்ட்.
பஞ்சு பஞ்சு செஞ்சு பாடுறா.
அவளை நானே கொஞ்சி ரெண்டு பேரும் கிளம்புன செஞ்சு அங்க வித்துருந்தாங்க வெள்ளாரி பிஞ்சு வாங்கின அஞ்சு சாப்பிட்டு அவனை வீங்கணுமா ஐயா?
ம் குட்டி நெஞ்சு அப்படி காட்டு கைய.
நெஞ்சு நெஞ்சு சொல்றதுக்கு முன்னாடி உணர்ச்சி போடக்கூடாது.
எங்க அது? யார் பண்றா உனக்கு காட்டா? வர்றாங்க.
அட்ரா அட்ரா அடி நீ
அடிக்கல, நான் வரல இன்னைக்கு அந்த சப்ஜெக்ட். ஏய் யாரவன்?
என்னடா
யார் என்னடா?
சாமி நீ
நான் யார் எப்பேற்பட்டவன்
உன் மேல கேட்டா தெரியும்.
தெரியா?
நீ யார் எப்பேற்பட்டவனே?
வீராதி வீரர் சூராதி சூரர்.
ஆமா, 220 பேர அடி கீழா இருக்கிற டவுசரி கீழா இது வந்தாக்கா மேடம் வசனம் மறந்து போச்சுன்னா உடனே சிரிக்க வேண்டித்தானே?
என்னத்த
வசனம் மறந்து போய் யோசனை பண்ணி பேச. ஏய் சிரிக்காதியா, கூத்து வாயெல்லாம் பத்து
ஏண்டா ஐயா அங்கதான் தெரியுமா?
கார் அதிகமா போடுறாங்க.
கமநாட்டி கமர்நாட்டி கமர்நாட்டி. ஏய் எனக்கு முன்னாடி ஏடா காலத்தாமதா?
உட்காரு வாய், உட்காருங்க.
யார் வாய்?
ஐயோ கோவப்படாத, குசு வரும்.
யார் சொல்ற?
எழுந்து எழுந்து உட்காரு, நாய் வரும், உட்காருப்பா.
வருண்டா உனக்கு.
உட்காரு. அடங்குறியா அடங்குறியா? நல்லா தோசை கல் மெருக்கிட்டுறான்.
என்னன்றா மொத்தமா வயசு எடுத்துடுறேன்.
ஆ ஆ அப்ப சவுண்டு நல்லா வருமா?
இந்த ஊத்தி வச்சு தண்ணி கடை நல்லா வரும், நல்லா வரும், நல்லா வரும்.
ஆ right okay.
வருதா?
அதான் ஓங்கி அடிக்கிறான்.
அச்சுக்கார என்ன இப்போ வெடிக்கால வரல அச்சுக்கார நான் பாட்டு நின்று கிடக்குறேன்.
என்னால சூடு இல்ல.
எனக்கு என்ன நோவுதா என்ன? ஆஹா, அதெல்லாம் வேற டிபார்ட்மெண்ட்.
கமநாட்டி கமநாட்டி வலிக்கல.
ஆஹா, சத்தியமா வலிக்கல.
சத்தியமா சத்தியமா வலிக்கல.
இப்பதான்டா நோவுதே, இப்பதான்டா நோவுது.
என்னப்பா துட்டுமா துட்டு துட்டுமா துட்டு.
என்னப்பா வா, எங்க போற? எங்க போற? ஏய், எங்க போற?
ஏய் நோவுதா நோவுதா
துட்டுடா, துட்டு தெரிதா?
பாப்பா வா. தவுத்து அடிச்சா எப்படியா? நான் போச்சு போ.
ஏப்பா, நிறுத்துப்பா. என்ன IPL 2020 match நடந்துக்குதியா?
என்ன அச்சா என்ன பண்ணுவ?
இல்லை என்ன அடிவா. இல்லை இல்லை என்ன அடிச்சிடு.
என்ன பண்ணுவ?
எப்பா நான் சும்மா இருக்க மாட்டேன், அடிச்சிடு.
ஏண்டா ஏண்டா அடி வாங்கிக்கிறா?
நீ அடிச்சிடு. அடி வா, அடி வா. யாரும் எந்த பப்புனு வாசக்காரையும் அடிக்கூடாது. அடி வா.
ஏன் பக்கம் அடிக்கிறா?
ஏ அட்ரா, ஏ அட்ரா, நான் டென்ஷன் ஆயிடுவேன், நான் டென்ஷன் ஆயிடுவேன். அடிச்சிடு. ஏ அட்ரா,
ஏ அவனுக்கு வலி போடுடா, பாய்.
நீ அடிச்சிடு. அட்ரா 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 தேட பையா. அட்ரா உமா தாலி அட்ரா அட்ரா அட்ரா. ஐயோ அடிச்சிடு. அடி
ஏய், வெறியாடிச்சுடா அவனுக்கு.
ஏய் இல்ல அவன் அடிக்க சொன்னா, அவன் அடிக்க சொன்னா, அவன் அடிக்க சொன்னான். ஏய் ரமேஷ் அடிக்க சொன்னான். அடிக்க சொன்னான்.
கெட்ட போடா,
ஏய் அட்ரா, ஏய் அட்ரா, ஏய் மொத்தம் அட்ரா அட்ரா.
ஏய் வாங்கடா. ஏய் அச்சுடா.
ஏய் அட்ரா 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 அட்ரா.
ஊத்து வேணாம், ஒண்ணு வேணாம், போ.
ஏய் அடி அடி. எவடா பையன் அடி. எந்த பாப்பனும் வச்சு அடிக்கும். சும்மா வந்து நிக்கிறான். ஒருத்தன் தேவடியா பையன். அம்மா தாலிங்களை அறக்கும். ஏய் தயவு செஞ்சு இப்ப நான் நச்சிடுறேன். நான் சும்மா வர மாட்டேன்.
இல்ல ஏய் உன்னை அடிச்சு தப்புதான்.
தப்பு நான் மன்னிப்பு கேள்.
மன்னிக்கோ மன்னிக்கோ.
இனிமே அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
இனி அடிக்க மாட்டேன்.
அது வலிப்பியா
இனி உதைப்பேன். ஏய் வாடா.
ஓவரா பண்ணு. சும்மா வந்து சேனை நீ வந்து அடிச்சுங்க.
போஸ்ட் மைக் ஜாவுத்து மனுஷன் தெரியும் பார்த்தாக்கா.
என்னை யார் அடிக்கிறாங்க? அவங்க அம்மா சிலுக்குடா.
என்ன பண்ணுவ? எப்படி பண்ணுவேன்?
இவ்வளவு நேரம் எத்தி தெரியாத போச்சு, ஏன் கொடுத்து வாங்கிட்டாப்பா.
உன்னை யார் அடிக்கிறாங்களா?
அவங்க அம்மா சிலுக்கு, அவங்க அப்பா புழுக்க.
அவங்க அப்பா அம்மா இல்லப்பா. ஈஸ்வரி மகேஸ்வரி.
அவ்வளவுதான். மகேஸ்வரி.
ஏய்
வாய் அது மாதிரி, வாய் அது மாதிரி காட்டாத மணிபா சாட்டை.
ஆண்டவன் படுத்த அவர்தான் அண்ணன் படுத்த உனக்கே காலதாமதா.
சிரிப்பாங்க உட்காரு உட்காரு உட்காரு.
உனக்கு என்ன காலதாமதம்?
என்னங்க?
ஏன்டா காலதாமதம்னு கேட்டேன்.
ஏங்க, என்ன என்ன பெரிய மனுஷன் நினைச்சுக்கிறியா, பிள்ளைக்காரன் நினைச்சுக்கிறியா?
ஏன்டா?
என்ன என்ன ஏன்டா?
நீ சின்ன பையன்.
அதுக்கு முன்ன சின்ன பையனா இருந்தா நான் மாட்டு மனாவரியா பொல்லி எடுத்து போய் சுத்திட்டேன்.
சரி.
இப்ப கல்யாணம் ஆகி போச்சு, பொறுப்பு வந்துச்சுங்க எனக்கு.
அடடே, கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ ஆமா ஆமா.
எத்தனை பொண்டாட்டியா?
திடீர் கல்யாணம் 9 பொண்டாட்டி. 60 இல்லையா, ஒரு பொண்டாட்டியா?
ஒண்ணுதானா?
ஆ என்ன மானாவாரி குழம்பு இது?
சரி.